ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 5 மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம், இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்றங்கள் தமிழரசு கட்சியை கைப்பற்றும் ஸ்ரீதரன் சூளுரை. பண்டிகை காலத்தை முன்னிட்டு சிறை கைதிகளுக்கு விசேட சலுகை. ஹரகட்டாவை தடுத்து வைத்துள்ள அரசாங்கம், பின்னணியில் பாரிய நிதி. பிள்ளையானை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. பண்டிகை காலத்தில் சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அறிவுறுத்தல். சூதாட்ட மோசடி குறித்து லொத்தர் சபை எச்சரிக்கை. அமெரிக்க வரி உயர்வுக்கு பலதரப்பு அணுகுமுறையை வலியுறுத்தும் கொழும்பின் சிந்தனை குழு. கொழும்பில் ஆரம்பிக்கப்படவுள்ள இரவு சந்தை வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்றங்களை இலங்கை தமிழரசு கட்சியை கைப்பற்றுவதற்கான ஆணையை மக்கள் வழங்குவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கரைச்சி பிரதேச சபைக்குட்பட்ட அக்கராயன் வட்டாரத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியல் தளத்தின் அடிப்படையில் அலகுகளாக உள்ள உள்ளூராட்சி மன்றங்களை வென்றெடுப்பதன் மூலமே எமது மக்களின் அடிப்படை வாழ்வியலையும் அது சார்ந்த அபிவிருத்தி செயல்பாடுகளையும் கட்டமைக்க முடியும். அத்தகைய சமூகமயமாக்கப்பட்ட அரசியலுக்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களை இம்முறையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றுவதற்கான ஆணையை எமது மக்கள் வழங்குவார்கள் என்று நான் முழுமையாக நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளை திறந்த வெளியில் பார்வையிட அவர்களது உறவினர்களுக்கு விசேட வாய்ப்பு வழங்கப்படவுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 13 மற்றும் 14 திகதிகளில் இந்த விசேட வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தினங்களில் கைதிகளின் உறவினர்கள் ஒரு கைதிக்கு தேவையான உணவுப் பொதிகள் மற்றும் சுகாதார பொருட்கள் அடங்கிய ஒரு பொதியை வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனைத்து சுகாதார வழிகாட்டல்களுக்கு அமைய உறவினர்கள் கைதிகளை பார்வையிட நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரும் குற்றவியல் கும்பல் தலைவருமான ஹரகட்டா என்ற நதுன் சிந்தகவிற்காக அரசாங்கம் மாதத்திற்கு கிட்டத்தட்ட 100 மில்லியன் ரூபாவை செலவிடுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முக்கிய அரசியல்வாதிகள், பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் போலீஸ் தலைவர்களுடன் ஒரு வலையமைப்பை உருவாக்கி ஒரு பயங்கரமான குற்ற அலையை உருவாக்கியதாக கூறப்படும் ஹரகட்டா தொடர்ச்சியான விசாரணைகளுக்காக தனிமையில் தங்காலை பழைய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அங்கு அவர் மட்டுமே தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அவரது பாதுகாப்பிற்காக 63 போலீஸ் அதிகாரிகள் மற்றும் 24 சிறப்பு படை அதிகாரிகள் உட்பட சுமார் 87 பாதுகாப்பு பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஒரு அதிகாரியின் மாத சம்பளம் 1 லட்சம் ரூபாயாக கணக்கிட்டால் அதற்கான செலவு 8.7 மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் உணவின் விலை ரூபாய் 100 என்று வைத்துக் கொண்டால் 3 வேளை உணவுக்கு ஒரு நபருக்கு 1150 ரூபாய், 50 பணிமாற்றங்கள் என்கையில் மாதாந்திர உணவு செலவு 16,000 10,000 என கணிக்கப்படுகின்றது. மேலும் தண்ணீர் மற்றும் மின்சார கட்டணங்கள் உட்பட மொத்த செலவும் காலி மற்றும் கொழும்பு நீதிமன்றங்களுக்கு அவரை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் குறைந்தது 4 வாகனங்களின் விலையும் கிட்டத்தட்ட 10 மில்லியன் ரூபாய் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஹரகட்டாவை மிகவும் திறம்பட நிர்வகிக்கும் திறனில் பாதுகாப்பு படையினர் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் எதிர்கால விசாரணைகளின் செயல்திறன் நாட்டிற்கு முக்கியமானது என்றும் நாட்டின் பாதுகாப்பு வட்டாரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனை 90 நாட்கள் விளக்கமறியலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நபரொருவர் கடத்தப்பட்டு காணாமல் போனமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே அவர் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கியமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் விபத்துக்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. பண்டிகை காலத்தில் இடம்பெறக்கூடிய திடீர் விபத்துக்களை தவிர்த்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. எல்லா ஆண்டுகளிலும் புத்தாண்டு கொண்டாட்ட காலங்களில் 28,000 முதல் 30,000 வரையிலான விபத்துக்கள் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதி பெறுவதாக குறித்த பிரிவின் மருத்துவ நிபுணர் டாக்டர் சமித ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். புத்தாண்டு வாரத்தில் பல்வேறு விபத்துக்கள் காரணமாக 75 முதல் 100 பேர் வரையில் ஆண்டுதோறும் மரணிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே விபத்துக்களை தவிர்க்கும் வகையில் பொறுப்புடன் பண்டிகை கொண்டாட்டங்களில் ஈடுபடுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இடம்பெறும் சூதாட்ட மோசடி சம்பவம் ஒன்று தொடர்பில் தேசிய லொத்தர் சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புள்ளடியிடுதல் அல்லது சதுரம் வெட்டுதல் என்ற பெயரில் நாடளாவிய ரீதியில் சட்டவிரோதமாக செயல்படும் சூதாட்டம் ஒன்று தற்போது பரவலாக நடைபெற்று வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூதாட்டத்தில் தேசிய லொத்தர் சபை லொத்தர் சீட்டு வெற்றியாளர்களின் இலக்கங்களை கணித்து அதன் கடைசி 2 இலக்கங்களை அடிப்படையாக கொண்டு சில நபர்கள் இச்சூதாட்டத்தை நடத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சதுரம் வெட்டுதல் அல்லது புள்ளியிடுதல் என்ற பெயரில் நடத்துவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, சட்டவிரோதமாக பணம் திரட்டும் இச்சூதாட்டத்தில் பங்கேற்காதவாறு பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய லொத்தர் சபை கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் இச்சூதாட்டத்தில் மக்கள் பெரிய அளவில் ஈடுபட்டு வருவதாகவும் அதனை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் கைது செய்யப்படும் நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இத்தகைய சட்டவிரோத லொத்தர் சூதாட்டங்களை நடத்தும் நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போலீஸ் நிலையங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான சட்டவிரோத சூதாட்டங்களில் பங்கேற்பது குற்றமாகும். தேசிய லொத்தர் சபை அல்லது அங்கீகாரம் பெற்ற அமைப்புகள் மூலம் மட்டுமே சட்டப்படி லொத்தர் சீட்டிலிப்பு அல்லது அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்டுள்ள அமெரிக்க வரியை சமாளிப்பதில் பலதரப்பு அணுகுமுறையை உருவாக்குமாறு இலங்கை அரசாங்கத்தையும் சர்வதேசத்தையும் கொழும்பை தளமாக கொண்ட சிந்தனை குழுவான வெரைட் ரிசர்ச் வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் தற்போதைய ஒருதலைபட்ச நடவடிக்கையின் காரணமாக ஏற்பட்டுள்ள தாக்கத்தை குறைக்க விதிவிலக்கான ஏற்பாடுகள் குறித்து அமெரிக்காவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த நாடுகள் பல வரிசையில் நிற்கின்றன. அதாவது முடிந்தவரை பல நாடுகள் உலக வர்த்தக அமைப்பின் கீழ் ஒன்றிணைந்து பொதுவான பதிலை உருவாக்க முயற்சிப்பதாக வெரெட் ரிசர்ச் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வரி கட்டண உயர்வு உலக வர்த்தக அமைப்பு மூலம் நிறுவப்பட்ட விதிகள் சார்ந்த உலகளாவிய வர்த்தக ஒழுங்கில் கடுமையான முறிவை உருவாக்குகின்றது. இதில் 166 நாடுகளின் 98% வர்த்தகம் உள்ளடக்கியுள்ளதாக சிந்தனை குழு சுட்டிக்காட்டியுள்ளது. கொழும்பு நகரத்திற்குள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக மே மாத இறுதிக்குள் மரைன் டிரைவில் ஒரு இரவு சந்தையை திறக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகமும் இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியகமும் அறிவித்துள்ளன. இந்த ஆண்டு 3 மில்லியன் வருகை இலக்கை அடைய சுற்றுலா பயணிகளுக்கு வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் ஈர்க்கக்கூடிய அனுபவங்களை உருவாக்குவதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்து இரண்டு நிறுவனங்களின் தலைவர்கள் ஊடக சந்திப்பின் போது இந்த முயற்சியை வெளிப்படுத்தினார்கள். கொழும்பு ஆடம்பர ஹோட்டல்கள் மற்றும் நவீன உள்கட்டமைப்பு வசதிகளுடன் நன்கு பொருத்தப்பட்டிருந்தாலும் சுற்றுலா பயணிகள் உள்ளூர் கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறையை சிறப்பாக அனுபவிக்க அனுமதிக்கும் ஈடுபாட்டு நடவடிக்கைகள், நிகழ்வுகள் மற்றும் ஈர்ப்புகள் நகரத்தில் இல்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். எங்கள் நகர பிராண்டிங் முயற்சியின் ஒரு பகுதியாக தனித்துவமான அனுபவங்களை உருவாக்குவதன் மூலம் கொழும்பில் சுற்றுலா பயணிகளின் ஈடுபாட்டை அதிகரிப்பதை நாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளோம் என்று அவர் கூறியுள்ளார். அத்துடன் மரைன் டிரைவில் முன்மொழியப்பட்ட இரவு சந்தை இந்த முயற்சியின் ஒரு பகுதியாகும். இப்போது அதன் இறுதி திட்டமிடல் கட்டடங்களில் உள்ளது. மே மாத இறுதிக்குள் அதை தொடங்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார். இத்துடன் Tamilwin இன் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.